Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன்னுடைய கவலைகளை என்னிடம் விட்டுவிட்டு நீ உன்னுடைய வேலையையும் கடமையையும் சலனமின்றி செய். உன் பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கப் போகிறது. தீர்க்கமான முடிவாக இருக்கப் போகிறது. மற்றவர்களை அன்போடு நடத்துகிறாய். உன்னுடன் உன்னால் முடிந்த உதவிகளையும் செய்கிறாய். அதுதானே நீ எனக்கு செலுத்தும் காணிக்கை. என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டாய். இங்கு அனைவரும் என் பிள்ளைகள் என்பதை மறக்காதே, கலங்காதே. சத்தியமாக நீ என்னிடம் வைத்த வேண்டுதலை நான் நிறைவேற்றுவேன். நன்றாக வாழ வைப்பேன். உன் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. உன் மீது பொய் பழி சுமத்தியவர்கள் அதற்கான வினையை விரைவில் அனுபவிப்பார்கள். அவர்கள் யார் என்பதை உனக்கு உணர்த்துவேன். அவர்களிடம் விலகியே இரு, பொறுமையாக விலகியிரு. அதனை நினைத்து நீ வீணாக வருந்தக்கூடாது. நான் உனக்கு துணையாக இருப்பேன். கடினமான நேரத்தில் கண்ணீர் விடுவதை விட தேவனுடைய சாய் தேவனுடைய கரத்தை பிடிப்பது உனக்கு அதிக ஆறுதலையும் நம்பிக்கையும் தரும். என்னை சாயி என்று அழைக்கிறாய், உரிமையோடு அப்பா என்று அழைக்கிறாய், சாயப்பா என்று அழைக்கிறாய், பாபா என்று சொல்கிறாய், சாய்தேவா என்று சொல்கிறாய், சர்க்குருநாதரே என்று சொல்கிறாய். எவ்வளவு சந்தோஷமாக உள்ளது. என் பிள்ளைகள் உரிமையோடு என்னை அன்போடு வணங்கும் போது என் பிள்ளைகளுக்கு செல்லா செய்யாமல் வேறு யாருக்கு செய்வேன்? எல்லோருக்கும் நல்லதைத்தான் செய்வேன். உன்னை பற்றிய கருத்துக்கள் பல முகங்களாக வரும். ஒருவரின் கண்களில் நீ தைரியசாலி, மற்றொருவரின் பார்வையில் கோழை. சிலருக்கு நீ வலிமையின் வடிவம், சிலருக்கு பலவீனத்தின் பிரதிபலிப்பு. சிலர் உன்னை நன்மையின் ஒளியாக பார்க்கிறார்கள், சிலர் கெட்டதின் நிழலாக பார்க்கிறார்கள். சிலருக்கு நீ தாங்க முடியாத பாரமாக இருக்கிறாய், ஆனால் சிலருக்கு ஆறுதலாகவும் இருக்கிறாய், அமைதியாகவும் இருக்கிறாய். இதையெல்லாம் புரிந்து கொள். ஒவ்வொருவரின் பார்வைக்கு மட்டுமே ஒவ்வொருவர் மாறாக தெரியும். அது அவர்கள் எடுத்துக்கொள்ளும் பார்வை ஒன்றுதான். எந்த கோணத்திலும் பார்க்கட்டும். உன் மதிப்பு உன்னுடையது, உன் குணம் உன்னுடையது. நீ குணத்தில் உயர்ந்து நிற்கிறாய். யாரு கண்ணுக்கு எப்படி வேண்டுமானாலும் தெரிந்து விட்டு போகட்டும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, உன் வழியை கரெக்டாக செய்து கொண்டே வா. மனிதர்கள் தங்கள் பார்வையின் அளவுக்கு மட்டுமே உன்னை மதிப்பார்கள். உலகமே ஒரே மாதிரி உன்னை வரையறை செய்யாது, நிச்சயமாக செய்யாது. உன்னை புகழ்பவர்களும் இருப்பார்கள், எதிர்ப்பவர்களும் இருப்பார்கள், இகழ்பவர்களும் இருப்பார்கள். அதனால் பிறர் பார்வையின் அளவுக்கு உன்னை சுருக்கிக் கொள்ளாதே. உன் உள்ளம் உண்மை என்று உணரும் வழியிலேயே வாழ்ந்து கொண்டே வா. ஏன்னா அந்த உண்மையான பாதையில் நான் உன்னோடு இருக்கிறேன். ஒவ்வொரு அடியிலும் உன்னோடு இருக்கிறேன். அள்ளிக்கொடு, தவறில்லை.
உனக்கு கொஞ்சமாவது கிள்ளி வைத்துவிட்டு மற்றதை கொடு. ஏன்னா உனக்கு தேவை வந்தால் அள்ளி சென்றவர்கள் கிள்ளி கூட தரமாட்டார்கள். ஞாபகம் வச்சுக்கோ. எதுவும் ஒரு அளவுதான். அளவுக்கு மீறினால் எதுவும் எதுவுமே நஞ்சுதான். எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும். நீ எதிர்த்து கேள்வி கேட்கும்போது கெட்டவர்களாகி விடுவார்கள். யாரு கைவிட்ட போதிலும் உன் சாய் எப்போதும் கைவிட மாட்டேன். உனக்கு வரும் கஷ்டங்களையும் கர்ம வினைகளையும் நீக்கி உனக்கு வாழ்வில் அனைத்து நலன்களும் கிடைத்து மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். வீணாக வருந்தாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. புரிகிறது தானே? உன் மீது நல்ல குணம்தான் இருக்கிறது உன்னிடத்தில். எத்தனை முறை எத்தனை வழிகளில் வந்து நான் உனக்கு ஆறுதல் கூறினாலும் போதும் சாயி இந்த வாழ்க்கை என்று மீண்டும் முதலில் இருந்து ஆரம்பித்து விடுகிறாய். அப்படி சொல்லக்கூடாது. சில சமயம் உன்னால் என்னை உணர வைக்க முடியாமல் இருக்க காரணம் என்ன தெரியுமா? உனக்கு என் மேல் தோன்றும் அளவற்ற சந்தேகங்கள். நான் நீ கேட்டதை செய்வேனா மாட்டேனா என்று. நான் சொல்லுவது சரிதானே? உனக்கு எது நல்லதோ அதை நான் உனக்காக எப்போதும் செய்வேன். நீ இந்த சாயியை தரிசித்தால் உன் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் சரியாகும் என்று உன் மனம் சொல்கிறது. வர முடியாதபடி பிரச்சனைகளால் உன் உடலும் சோர்வடைந்து விட்டது. கவலைப்படாதே, உன் பிரச்சனைகளை சரி செய்கிறேன். அதன் பிறகு உன் மனமும் உடலும் புத்துணர்வு பெற்று என்னை வேண்டுவதற்கு என் ஆலயத்திற்கு வருவாய். அதற்கான காலமும் அமையும், சூழம் சூழலும் அமையும். கவலையே படாதே, கவலைப்படக்கூடாது. நான் உன்னை எப்போதும் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். தாயின் கற்பத்தில் தாங்கியது நான் தான். நீ விழித்திருக்கும் போது உன்னையே மறந்து உறங்கும் போதும் உன்னை நானே தாங்குகிறேன். உன்னை கடைசி வரை இப்படியே தாங்குவேன். நான் இருக்கும்போது பயப்படாதே. அடக்க முடியாத கோபத்தையும் பொறுமை என்னும் கயிறை வச்சு கட்டிக்கோ. காலம் உன்னிடம் வரும். அப்போது ஒருவனையும் விட்டு விடாதே, விட்டு விடாதே, வேண்டாம். எதற்கு பயப்படுகிறாய்? எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதைவிட பெரிய நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்கிறது. நம்பு. அந்த நம்பிக்கை உன்னை ஒவ்வொரு தடையிலும் காப்பாற்றும். நீ விழுந்தாலும் எழுப்பும், நீ தளர்ந்தாலும் தைரியம் தரும், தைரியம் தரும். நீ அறியாமல் செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீ பொறுப்பில்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ செய்வது தவறு என தெரிந்தும் அதை மீண்டும் மீண்டும் செய்கிறாயா? அந்த நிமிடமே நீ செய்யும் தவறுகள் அனைத்திற்கும் நீதான் பொறுப்பு, நீதான் பொறுப்பு.
உன் வாழ்க்கை உயர்ந்த நிலைக்கு போகணும். அதற்கான வழியை நான் காட்டுகிறேன். நீ விரும்பியதை விரைவில் பெறணும். அதற்கான வேலையை பார்த்து கொண்டிருக்கிறேன். என்ன உன் மனபாரமானது சுக்குநூறாகி போய் கிடக்கிறது. ஒரு பிரச்சனையால் அமைதி இல்லாமல் இருக்கிறாய். எதிர்பார்த்த நன்மை கிடைக்காமல் இருக்கிறாய். பின்னுக்கு இழுத்துச் சென்ற மகிழ்ச்சிகள் இனி முன்னேற துணை நிற்கும். நீ யாரிடமும் ஆறுதல் தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை. மீண்டும் உன் சக்தியை புதுப்பிக்க பலப்படுத்த முயற்சி செய்வாய். பலவீனம் எட்டி பார்த்தது சில நாட்களாக. அதை உன் பலம் கொண்டு இப்போது நிச்சயமாக அடக்குவாய். நான் இருக்கிறேன் உனக்கு. உன் மனதிற்குள் ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடக்க வேண்டும் என்று பிரார்த்திக் கொண்டிருக்கிறாய். அதுவும் குழப்பத்தோடு நடக்குமா நடக்காதா என்று. உன் உணர்வுக்குள் அந்த ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்று தோன்றுகிறது என்றால் உன் உள்ளத்தில் நான் தானே இருக்கிறேன். என்னுடைய எண்ணம் தானே அப்படி உன்னை எண்ண வைக்கிறது. பிறகு எதற்கு குழம்புகிறாய்? மனதிற்குள் பேச வேண்டாம், என்னிடத்தில் பேசு. அந்த குழப்பத்திற்கு நான் உனக்கு ஏதாவது ஒரு வடிவில் தீர்வு தருகிறேன். சில நேரங்களில் அந்த தீர்வு உன் எண்ணத்தில் தோன்றும் ஒரு எண்ணமாக இருக்கலாம். சில நேரங்களில் ஒருவரின் வாயில் வரும் ஒரு வார்த்தையாக கூட இருக்கலாம். எனவே பயப்படாதே. நீ விரும்பும் நல்ல விஷயம் நிச்சயம் உனக்காகவே நடக்கப் போகிறது. நான் உன்னோடு இருக்கிறேன். ஒரு பிரச்சனை முடிந்து அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைத்து அதனால் நிறைய நல்லது நடக்கப் போகிறது. கவலையே படாதே. யாம் இருக்க பயமே. உன் சாய் இருக்க பயப்படக்கூடாது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.